பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலாலி வசாபி வசல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ வந்து சூரத்துல் லஹப் அதை விளக்கம் என்னங்கிறது பார்த்தலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். தப்பத் யதா அபீ லஹபின் வதப் மா அக்னா அன்ஹு மாலஹு வமா கஸப் சயஸ்லா நாரன் தாத்த லஹப் வம்ராத்துஹு ஹம்மலத்தல் ஹதப் ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். அளவில்லா கருணை இணையில்லா கிருபையுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அபூலஹபின் கரங்கள் முறிந்துவிட்டன. மேலும் அவன் நாசமாகிவிட்டான். அவனுடைய செல்வமும் அவன் சம்பாதித்தவையும் அவனுக்கு எந்த பலனும் அளிக்கவில்லை. விரைவில் அவன் கொழுந்து விட்டெரியும் நெருப்பில் போடப்படுவான். அவனுடன் அவனுடைய மனைவியும், அவளோ இங்கும் அங்கும் புறம்பேசி திரிபவள். அவளது கழுத்தில் முறுக்கேறப்பட்ட கயிறு இருக்கும். இந்த அத்தியாயத்துடைய முதல் வசனத்தில் உள்ள லஹப் என்ற சொல்லு வந்து இதன் பெயராக சூட்டப்பட்டிருக்குது. இது இறக்கிய அருளப்பட்ட காலம் என்ன எதுன்னு பார்த்தா, இது மக்காவில் இறங்கியது என்பதில் விரிவுரைய விரிவுரையாளர்களுக்கிடையே எந்த கருத்து வேறுபாடும் இதுக்கு இல்லை. ஆனால் இது மக்கா வாழ்க்கையின் எந்த காலகட்டத்தில் இறங்கியது என்று மிக துல்லியமாக நிர்ணயிப்பது கடினமானதாக இருக்குது. முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களுடைய சத்திய அழைப்புக்கு எதிராக அபூ லஹபின் நடத்தையை பார்த்து பின்வார்வு வருமாறு கணித்து கொள்ளலாம். அதாவது இந்த அத்தியாயத்தில் அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பகைமை பாராட்டுவதில் வரம்பு மீறி சென்றிருந்த போது, மேலும் அவனுடைய நடத்தை வந்து இஸ்லாத்தின் பாதையில் ஒரு பெரும் முட்டுக்கட்டையாய் விளங்கி கொண்டிருந்த நேரத்தில் இறங்கியிருக்கும். இந்த குர்ஆன் வந்து இந்த இந்த ஒரு இடத்தில் தான் இஸ்லாத்தின் எதிரிகளின் ஒருவனுடைய பெயரை சொல்லி அவன் இழித்துரைக்கப்பட்டுள்ளான். உண்மையில் மக்காவிலும் ஹிஜ்ரத்திற்கு பின்பு மதீனாவிலும் கூட இஸ்லாத்துடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் பகைமை பாராட்டுவதில் அபூ லஹபிற்கு சற்றும் குறையாத பலர் இருக்கத்தான் செஞ்சாங்கோ. ஆனால் அபூ லஹபை மட்டும் பெயர் சொல்லி இழித்துரைத்திட காரணம் என்னன்னா, அன்னலாருக்கு எதிராக அவன் கொண்டிருந்த மிக இழிந்த நடத்தை தான் ஆகும். அரபு சமூகத்தின் ஒழுக்க மாண்புகளில் இரத்த பந்த உறவினர்களிடம் நல்ல விதமாக நடந்து கொள்வதற்கு மிகுந்த முக்கியத்துவம் இருந்தது. உறவை துண்டிப்பது பெரும் பாவமாக கருதப்பட்டது. அரபுகளின் இந்த பாரம்பரிய பண்புகளின் தாக்கத்தினால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இஸ்லாத்தின் அழைப்பை ஏந்தி எழுந்த பொழுது குறைஷி குலத்தில் பிற குடும்பங்களும் அவற்றின் தலைவர்களும் அன்னலாரை கடுமையாக எதிர்த்தும் கூட பனு ஹாசிம், பனு முத்தலீப் ஆகிய ரெண்டு குடும்பங்களும், அதாவது ஹாசிமின் சகோதரரான முத்தலீபுடைய புதல்வர்கள் இவங்க பலர் வந்து அண்ணலாரின் நபித்துவத்தின் மீது நம்பிக்கை கொள்ளாத போதிலும் அண்ணலாரை எதிர்க்காமல் இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, பகிரங்கமாகவே அண்ணலாருக்கு வந்து ஆதரவு அளித்தும் வந்தாங்க. குறைஷி குலத்தில் மற்ற குடும்பங்களில் கூட இரத்த பந்தத்தில் அடிப்படையில் அண்ணலாருக்கு ஆதரவு அளிப்பதை தங்களின் பாரம்பரிய பண்பாட்டிற்கு முற்றிலும் இசைவானதாகவே கருதினாங்க. இந்த ஒழுக்க மரபை மதித்து நடக்க வேண்டுமென்று உணர்வு அஞ்ஞான காலத்திலும் கூட அரபிகளிடம் இருந்தது. ஆனால் ஒரே ஒருவன் மட்டும் இஸ்லாத்தின் மீது கொண்டிருந்த பகைமையால் இந்த பண்பாட்டை உடைத்தெறிந்து விட்டான். அவன்தான் அபூ லஹபின் அப்துல் முத்தலீப். இவன் அண்ணலாரின் பெரிய தந்தை ஆவான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கள்ட்டிருந்து பல ஆதாரங்களுடன் இந்த அறிவிப்பை நபி ஒளி ஆய்வாளர்கள் எழுதியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பகிரங்கமாக அழைப்பு விடுக்கும்படி இறைவன் கட்டளையிட்ட போது, மேலும் திருக்குர்ஆனில் உங்கள் நெருங்கிய உறவினர்கள் அனைவருக்கும் முதலாக இறை தண்டனையை குறித்து அச்சுறுத்தி எச்சரியுங்கள் என்று கட்டளை இறங்கிய போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதிகாலை நேரத்தில் சஃபா மலையில் ஏறிக்கொண்டு உரத்த குரலில் யா சபாஹா, காலை நேரத்து ஆபத்தே என்று அழைத்தார்கள். அனைவரும் ஒன்று கூடியவுடன் அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து குறைஷிகளின் ஒவ்வொரு குடும்பத்தாரையும் பெயர் சொல்லி சொல்லி அழைத்தார்கள். பனு ஹாசிமே, பனு அப்துல் முத்தலீபே, பனு பெஹரே, இன்னாரின் மக்களே, இந்த மலைக்கு பின்னால் ஒரு படை உங்களை தாக்குவதற்கு ஆயுதமாக உள்ளது என்று நான் கூறினால் நீங்கள் என் வார்த்தையை உண்மை என ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. மக்கள் வந்து சொல்கிறாங்க, ஆம் ஏற்றுக்கொள்வோம், ஏனென்றால் நீங்கள் பொய் சொன்னதை எப்போதும் நாங்கள் கேட்பதில்லை அப்படின்னு வந்து பதில் சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கடும் வேதனை வந்து கொண்டிருக்கிறது என்று நான் உங்களை எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனை கேட்டதும் எவரும் எதுவும் பேசுவதற்கு முன்பே அண்ணலாரின் பெரிய தந்தையான அபூ லஹப் வந்து நாசமா போவாயாக, இதற்காகத்தானவா எங்களை ஒன்று கூட்டினாய் என்று கூறினார்கள். ஓர் அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது எறிவதற்காக கல்லை எடுத்தான் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது வந்து முஸ்னத் அஹ்மத், புகாரி, முஸ்லிம், திருமதி, இப்னு ஜரீர் மற்றும் சிலர் மக்கா நகரில் அபூ லஹப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து அண்மையிலிருந்த அண்டை வீட்டான் ஆவான். அவன் மட்டுமின்றி ஹகம் பின் ஆஸ், மர்வானின் தந்தை உக்மா பின் அபி முஈத், அதி பின் ஹம்ரா, இப்னு அஸ்தா ஆகியோருடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்டை வீட்டார் ஆவார். இவர்கள் அன்னலாரை அவருடைய இல்லத்தில் கூட நிம்மதியுடன் வசிக்க விட மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழுது கொண்டிருந்தால் அவர்கள் மேலிருந்த ஆட்டுக்குடலை அன்னலார் மீது வீசுவார்கள். முற்றத்தில் எப்போதாவது சமையல் செய்து கொண்டிருந்தால் இவங்க வந்து உணவு ச உணவு சட்டியில் வந்து அசுத்தத்தை வீசி விடுவார்கள். அன்னலாரின் வெளியே வந்து இவர்களிடம், அப்து மனாபின் மக்களே, அண்டை வீட்டாரை நடத்திடும் கண்ணியமான முறை இதுதானா என்று கேட்பார்கள். அபூ லஹபின் மனைவி உம் உம்மு ஜமீல், அபூ லஹபின் சகோதரி, இரவு நேரங்களில் அன்னலாரின் வீட்டு வாயிலில் வந்து முட்செடிகளை கொண்டு வந்து போட்டு விடுவதை தன் நிரந்தர வழக்கமாகவே கொண்டிருந்தார். அன்னலாரோ அன்னலாரின் குழந்தைகளோ அதிகாலையில் வெளியே வரும்போது காலில் முள் குத்தி விட்டு விடும் என்பதற்காகவே இவள் அவ்வாறு செய்து வந்தார்கள். இது பைஹக்னி, இப்னு அபி ஹாத்திம், இப்னு ஜரீர், இப்னு அசாக்கிர், இப்னு ஹிஷாமில் வந்து இது வந்து பதிவாயிருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இஸ்லாத்தின் அழைப்பை விடுப்பதற்காக எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் வந்து அவங்க பின்னாலேயே அவன் செல்வான். அன்னலாரின் சொற்களை கேட்க விடாமல் மக்களை தடுப்பான். தாரிக் பின் அப்துல்லா பின் முஹாரிபி கூறுறாங்க, அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடம் லா இலாஹா இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், வெற்றி அடைந்து விடுவீர்கள் என்று கூறிக்கொண்டே செல்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்து ஒருவன் அவர்களின் மீது கல்லெறிந்து கொண்டிருக்கிறான். எந்த அளவுக்கென்றால் அன்னலாரின் பின்னங்கால்கள் இரத்தத்தால் நனைந்து விட்டன. மேலும் அவன், இவர் பொய்யர், இவர் பேச்சை கேட்காதீர்கள் ஏற்காதீர்கள் என்று சொல்லிக்கொண்டே செல்கிறார். நான் இவன் யார் என்று மக்களிடம் கேட்டேன். அவர்கள் இவன் அவருடைய அன்னலாருடைய பெரிய தந்தை அபூ லஹப் என்று கூறினார்கள். இது வந்து திருமதியில் வந்து பதிவாயிருக்குது. நபித்துவத்தின் ஏழாம் ஆண்டில் குறைஷி குடும்பங்கள் அனைத்து பனு ஹாசிம், பனு முத்தலிப் ஆகிய ரெண்டு குலங்களையும் சமூக பொருளாதார பகிஷ்காரம் செய்து ஒதுக்கி வைத்த போது இந்த இரு குடும்பங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வந்து ஆதரிப்பதில் உறுதியாக இருந்தார்கள். அதனால் அவை சிஅப் அபூ தாலிப் என்னும் இடத்தில் முடக்கப்பட்டிருந்தன. அப்போது அபூ லஹப் மட்டும் தான் தன்னந்தனியாக நின்று தன் குடும்பத்தாருக்கு துணை புரிவதற்கு பதிலாக குறைஷி நிராகரிப்பாளர்களுக்கு துணையாக இருந்தார். இவனுடைய இந்த செயல்களின் காரணத்தினால்தான் இந்த அத்தியாயத்தின் இவனுடைய பெயர் கூறி இகழ்த்துரைக்கப்பட்டிருக்குது. மக்கா நகருக்கு வெளியில் இருந்து வருகை தருவோருக்கு அவனது நடத்தை தெளிவாகிவிட வேண்டும். மேலும் ஒரு பெரிய தந்தை தன் தம்பி மகனை காரணமின்றி கல்லால் அடிக்க மாட்டார், தவறாக பேச மாட்டார் என்று கருதி அன்னலாரை பற்றி அவர்கள் ஐயத்தில் விழாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் குறிப்பாக அவனை இகழ்த்துரைப்பது அவசியமாகிவிட்டிருந்தது. இது மட்டும் இல்லாமல் அன்னலாரின் பெரிய தந்தையாருடைய பெயரை சொல்லி கண்டித்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மார்க்க விவகாரத்தில் எவருடைய மதிப்பேனும் மனதில் கொண்டு அவரை முகஸ்துதி செய்யும் வகையிலும் நடந்து கொள்ள கூடும் என்ற மக்களின் எதிர்பார்ப்புகளும் நம்பிக்கைகளும் அடியோடு ஒழிந்து போய்விட்டன. பகிரங்கமாக இறை தூதரின் பெரிய தந்தை இழித்துரைக்கப்பட்டுவிட்ட போது இங்கு எந்த தெய்வ தட்சணத்திற்கும் இடமில்லை. இறை நம்பிக்கை கொண்டு விட்டால் அந்நியரும் நம்மவராகி விட முடியும். இறை நம்பிக்கை கொள்ள மறுத்தால் நம்மவரும் அந்நியனாகி விட முடியும். இந்த விவகாரத்தில் இன்னார் மகன் இன்னார் என்பதற்கு இவ் இங்கு எவ்வித மதிப்பும் இல்லை என்பது மக்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த வசனத்துடைய பின்னணி இதுதான். அபூலஹப் இவன் வந்து நபி அவர்களின் பெரிய தந்தை அபூலஹபல் என்னும் பெயரில் பிரபல பிரபலமாகியிருந்தான். அதாவது இஸ்லாத்தின் பாதையில் முட்கற்களை போட அவன் முனைப்புடன் செயல்பட்டும் கூட அவன் தோல்வியே அடைந்தான். இந்த சொற்றொடரில் பிறகு நடக்கவிருக்கும் விஷயத்தை முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயினும் இது நடந்து முடிந்துவிட்ட ஒன்றை போல் வர்ணிக்கப்பட்டு உள்ளது.